நான் ஃபஸ்ட்டு கண்டுபிடிச்ச ரைஸ் குக்கர், சாதம் வடிக்கும் குக்கர். என் ஒய்ஃபு கஷ்டப்படுறத பார்த்துட்டு ஒரு சாதம் வடிக்கிற குக்கர் ஒன்று கண்டுபிடிச்சேன். அந்த குக்கர்
Madurai பீ.பீ. குளம் நபிகள் நாயகம் தெருவை சேர்ந்தவர் அப்துல்ரசாக். வயது 47. எலக்ட்ரீஷியனான இவர் சிறிய வீட்டில் மனைவி, குழந்தைகளுடன் வசித்து வருகிறார். 7ஆம் வகுப்பு வரை படித்தார். படிப்பை தொடர வறுமை இடம் கொடுக்கவில்லை. வாழ்க்கையில் ஏதாவது சாதனை செய்ய வேண்டும் என்ற ஊக்கம் அவரது ஆழ்மனதில் தூண்டுகோலாக இருந்து வந்தது. இதன் பயனாக கோவை விஞ்ஞானி ஜி.டி. நாயுடு போல் சிறு சிறு அறிவியல் கண்டுபிடிப்புகளை கண்டுபிடித்து மதுரையின் ஜி.டி. நாயுடு என பெயரெடுத்தார்.
சின்ன வயசுலேருந்து ஏதாவது சாதிக்கணுன்ற ஒரு ஆசையில் ஒவ்வொரு கண்டுபிடிப்பாக ஒன்று கண்டுபிடிக்க ஆரம்பித்தேன். அந்த கண்டுபிடிப்பில் பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு கண்டுபிடிச்ச ரைஸ் குக்கர், சாதம் வடிக்கும் குக்கர். என் ஒய்ஃபு கஷ்டப்படுறத பார்த்துட்டு ஒரு சாதம் வடிக்கிற குக்கர் ஒன்று கண்டுபிடிச்சேன். அந்த குக்கர் எப்படின்னா, சோறு வந்துருச்சான்னு பார்த்துட்டு குழாயை திறந்து விட்டால் நம்ம கஞ்சி மட்டும் தனியாக போயிடும். அதுக்கு முன்னாள் ஜனாதிபதி அப்துல் கலாம் சாருக்கு அனுப்பிச்சி வச்சேன். அவர் மூலியமாக தான் NIF number கிடச்சி, national innovation foundation number, address கிடச்சி. அவங்க மூலியமாக தான் அனுப்பிச்சி வச்சேன். பார்த்திங்கன்னா பேட்டன்ட் அப்ளை பண்ணியிருந்தேன். பேட்டன்ட்டும் 2 வருஷத்தில் கிடச்சி. எனக்கு அவார்டு, நேஷ்னல் அவார்டும் கிடச்சி பிரதிபா பாட்டீல் கையால். அடுத்து பார்த்திங்கன்னா நிறைய பெண்களுக்கு தேவையானது, அடுத்து கவர்மெண்ட்டுக்கு, அரசாங்கத்துக்கு தேவையான அந்த ரயில்வேக்கு, இராணுவத்துக்கு இந்த மாதிரி நிறைய இன்வென்ஷன் பண்ணி கொடுத்துருக்கேன். இது வரையும் ஒரு 58 இன்வென்ஷன் பண்ணியிருக்கேன். அதில் ஒன்று நேஷ்னல் அவார்டு வாங்கியிருக்கேன், கலெக்டர் அவார்டு வாங்கியிருக்கேன். இந்த மாதிரி அவார்டு வர ஒரு இதுலேயும் அடுத்த சந்தோஷத்தில் அடுத்தடுத்து நிறைய செய்ய ஆரம்பிச்சிருக்கேன்.
இவரது கண்டுபிடிப்புகளில் சாதம் வடிக்கும் பாத்திரம் முக்கிய இடம் வகிக்கிறது. அதாவது சாதம் வெந்தவுடன் கீழே உள்ள பைப்பை திறந்தால் போதும், சாதத்தின் சூடான நீர் வெளியேறிவிடும். இதுதான் அப்துல் ரசாக்கின் முதல் கண்டுபிடிப்பு. இதை எளிமையான முறையில் உபயோகிக்கலாம் என்கிறார் அப்துல்ரசாக். அடுத்தது ஆட்டோ, டூவீலர் டயர் திருடு போவதை தடுக்க 200 ரூபாயில் சேஃப்டி லாக் ஒன்றை கண்டுபிடித்தார். இது என்னவென்றால் டயரின் மேற்பரப்பில் உள்ள நட்டுகள் கழட்டுவதற்கு எளிதாக இருக்கும். அதனால்தான் டயர்கள் எளிதாக திருடு போகிறது. இந்த சேஃப்டி லாக் அதன் மேல் தட்டை அடைத்துவிடும். எந்த சாவி போட்டாலும் திறக்க முடியாது. அதுபோல் மொபைல் போனுடன் கூடிய சார்ஜர் என எத்தனையோ கண்டுபிடிப்புகளுக்கு சொந்தக்காரரானார் அப்துல்ரசாக்.
முதல் கண்டுபிடிப்பிற்காக அப்போதைய ஜனாதிபதி பிரதிபா பாட்டீலிடம் தேசிய விருது பெற்று தமிழகத்திற்கு பெருமை சேர்த்தார். விருது வாங்க டெல்லி சென்றபோது 5 நாட்கள் தங்கியிருந்தார். அப்போது கடும் குளிர் அவரை வாட்டியது. அதை நினைவில் கொண்டு எல்லையில் உள்ள ராணுவ வீரர்கள் மிகவும் கஷ்டப்படுவார்கள் என உணர்ந்து ஊர் திரும்பியவுடன் பனிக்கோட் ஒன்றை குறைந்த செலவில் கண்டுபிடித்தார். அது மட்டுமல்லாமல் டபுள் டக்கர் மின் விசிறி, மின் விசிறியில் லைட் எரிய வைத்தல் போன்ற அசத்தலுடன் பல கண்டுபிடிப்புகளையும் கண்டுபிடித்தார்.
இந்த திறமையெல்லாம் பார்த்துட்டு நம்ம Madurai மாவட்டத்தில் சாய்ராம் ஸ்கூல், Madurai யில் ஒன்று சாய்ராம் வித்யாலயா ஸ்கூலில் இப்போ நான் டீச்சராக ஒர்க் பண்ணிக்கிட்டு இருக்கேன். இப்போ 1 இயராக அங்கே தான் வேலை பார்த்துக்கிட்டு இருக்கேன். வருங்கால மாணவர்கள் வந்து உருவாக்கிட்டு இருக்கேன் இந்த மாதிரி அறிவியல் கண்டுபிடிப்புக்காக. இப்போ அந்த ஸ்கூலில் பார்த்திங்கன்னா ஒரு 25க்கும் மேற்பட்ட கண்டுபிடிப்பு கண்டுபிடிச்சி நேஷனல் அவார்டு நிறையா வாங்கியிருக்காங்க நான் என்னோடய ஸ்டூடெண்ட்ஸு. இந்த மாதிரி நான் அரசாங்க பள்ளிக்கும் சென்று இலவசமாக செஞ்சு கொடுக்கலான்ற ஐடியாவில் இருக்கேன். அதுக்கு வாய்ப்பு கிடச்சுன்னா கண்டிப்பாக நான் போய் செஞ்சு கொடுக்கலான்னு இருக்கேன். இப்போ லேட்டஸ்ட்டாக இப்போ என்ன கண்டுபிடிச்சிருக்கேன்னா, ரைஸ் குக்கரில் வந்து விசில் சவுண்டு வந்து மறந்துடுறாங்க. இப்போ எத்தனை விசில் வந்துச்சுன்னு கன்ஃபியூஸ் ஆகுது. அந்த டயத்தில் வந்து நம்பர் இருந்துச்சுன்னா ஈஸியாக இருக்குன்னு சொல்லிட்டு எங்கள் வீட்டிலே அந்த குழப்பம் ஏற்பட்டுச்சு. அந்த குழப்பத்தினால சோறு அன்றைக்கி தீஞ்சு போச்சு. அதுக்காக என்ன செஞ்சேன், உடனே விசிலும் நம்பரும் வர்ற மாதிரி காமிச்சு, டிஜிட்டல் நம்பர் வர்ற மாதிரி ஒரு விசில் வந்தால் 1ன்னு காமிக்க, 2 விசில் வந்தால் 2ன்னு அப்படி காமிச்சு நம்பரு விசிலுக்காக மாறிக்கிட்டே இருக்கும். அது டிஜிட்டல் முறையில் நம்பர் காமிக்கிற மாதிரி ஒரு கருவி ஒன்று கண்டுபிடிச்சி குக்கர் இப்போ ஸ்டாண்ட்லேயே ஃபிட் பண்ணுற மாதிரியும், அந்த ஸ்டாண்டு வந்து ஒன்று ஃபிட்டிங்காக இருக்கும், இன்னொரு ஸ்டாண்டு வந்து நகட்டுற மாதிரி, இந்த குறுக்க வர ஸ்டாண்டில் தான் அந்த சுவிட்சு மாட்டியிருக்கேன். இந்த சுவிட்சில் போய் அந்த விசில் டச் ஆனவுடனே ஒரு நம்பர் காமிக்கும். அந்த மாதிரி மெத்தடில் அதை கண்டுபிடிச்சிருக்கேன்.
தற்போது சமைக்கும் போது குக்கரில் விசில் சத்தத்தை எண்ண முடியாமல் போகும் தருணங்களில் உணவு வீணாவது குடும்பங்களில் அடிக்கடி நடக்கும் வழக்கமான ஒன்று. இதை தவிர்க்க ஒவ்வொரு விசில் சத்தத்தையும் கணக்கிடும் டிஜிட்டல் நம்பர் கருவியை கண்டுபிடித்து அசத்தியுள்ளார் அப்துல் ரசாக். குக்கரில் சோறு, குழம்பு, காய்கறி, அசைவம் என எதை வேக வைத்தாலும் விசில் சத்தத்துடன் டிஜிட்டல் டைமரில் அது எத்தனையாவது விசில் என்பதை அறிந்து அதற்கேற்ப அடுப்பை அணைத்துவிட முடியும் வகையில் கண்டுபிடிப்பு ஒன்றையும் நிகழ்த்தியுள்ளார்.
கேட்டுக்கிறேன்.
இதுக்கப்புறம் என்ன ஒரு ஐடியானா, இப்போ பெண்கள் இதை அந்த குக்கரை விளம்பரத்தை பார்த்துட்டு, நான் கண்டுபிடிச்சதை பார்த்துட்டு என்ன செஞ்சாங்கன்னா, இப்போ சார் குக்கர் 3 விசில் வந்தோன்னா அதுவாக ஆஃப் ஆகிற மாதிரி இருந்தால் நல்லாயிருக்கும் சார்னு இப்போ கேட்க ஆரம்பிச்சிருக்காங்க. இப்போ அதுக்காக மாணவர்களை வச்சு உருவாக்கிட்டு இருக்கேன். இப்போ வந்து ஆட்டோமேட்டிக்காக ஒரு 2 விசில் வச்சுட்டு மூணாவது விசில் ஆஃப் ஆகணும்னா அந்த 3 விசில் வச்சா போதும், அதுவாக ஆஃப் ஆயிர மாதிரி. இப்போ ஸ்டவ்வே ஆஃப் ஆயிரும், அப்போ குக்கரும் உங்களுக்கு ஆஃப் ஆயிரும் ஆட்டோமேட்டிக்காக. அந்த மாதிரி இப்போ செஞ்சுக்கிட்டு இருக்கேன் ஸ்கூல் மாணவர்களை வச்சு. ஹாப்பி என்னென்னா, மாணவர்களை, வருங்கால மாணவர்களை வந்து அறிவியல் விஞ்ஞான பூர்வமாக உருவாக்கணும். அவங்கள அவங்க மூலிமா நிறைய இன்வென்ஷன் வரணும் நம்ம நாட்டுக்காக. அதுதான் என்னோடய ஹாப்பியாக வந்திருக்கு. அதுக்காக நான் இப்போ அடுத்த கட்டத்துக்கு நடந்துக்கிட்டு இருக்கேன். இதுவரையும் ஒரு 1000 பேர்த்த உருவாக்கியிருக்கேன். இன்னும் மென்மேலும் நிறைய பேரை மாணவர்களை உருவாக்கணும், அறிவியலில் சிறந்து விளங்கணும் நம்ம நாடு வந்து அப்படின்னு நினச்சி ஒவ்வொன்றா செஞ்சுக்கிட்டு இருக்கேன் நான்.
அடுத்த கட்டமாக டைமர் செட் செய்துவிட்டு குக்கரும் அடுப்பும் தானாகவே அணைந்துவிடும் வகையிலான முறையை தற்போது ஆய்வு செய்து வருகிறார். Madurai யில் தனியார் பள்ளியில் அறிவியல் கண்டுபிடிப்பு ஆசான மாணவர்களுக்கு அறிவியல் கண்டுபிடிப்புகளையும் கற்றுத்தருகிறார். இதுவரை 1000த்திற்கும் மேற்பட்ட மாணவர்களை இளம் அறிவியல் மேதைகளாக உருவாக்கியுள்ளார். இம்மாணவர்கள் புதிய அறிவியல் கண்டுபிடிப்புகளை நிகழ்த்தி வருவது குறிப்பிடத்தக்கது. பள்ளிக்கூடம் போகாத படிக்காத அறிவியல் மேதை அப்துல் ரசாக்கின் கண்டுபிடிப்புகள் மேலும் தொடர வாழ்த்தலாம். குறைந்த செலவிலான அப்துல் ரசாக் கண்டுபிடிப்புகளை அங்கீகரித்து வணிக ரீதியில் பயன்படுத்த அரசு நடவடிக்கை எடுக்க வேண்டும் என சமூக ஆர்வலர்கள் வலியுறுத்தினர்.